Welcome students, we welcome YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். சரிங்களா? அப்போ சார்பு ஆய்வாளருக்கான வீடியோஸ் நம்ம போட்டே இருக்கோம். சார் வந்து சயின்ஸ் வீடியோலாம் உங்களுக்கு போட்டே இருப்பாங்க. நிறைய டாபிக் வெப்பம், அதே மாதிரி காந்தவியல் அதெல்லாம் போட்டே இருக்காங்க. இப்போ இயக்கம்ன்ற டாபிக் போட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு சைடு பை சைடாக பார்க்கும்பொழுது ஹிஸ்ட்ரியில் இந்திய அதாவது ஜாகிரபியில் பார்க்குறோம். இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. ஸோ இதை ஏற்கனவே நம்ம பகுதி 1 பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம அதோட பகுதி 2ல் நிறைய ஒன்லைனர், கிட்டத்தட்ட ஒரு 50 ஒன்லைனர்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒன்லைனர்ஸ் நம்ம பகுதி 2ஆக பார்க்கலாம். சரி வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். ரைட். வடக்கு மலைகளின் பெரிய பகுதியாக, வடக்கு மலையின் பெரிய பகுதியாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இமயமலை அமைந்திருக்கு. சரி, ரைட், ஓகே. உலகிலேயே மிகவும் இளமையான மடிப்பு மலை அப்படின்னு கேட்டாங்கன்னா, மிகவும் இளம் மடிப்பு மலை என்னன்னு கேட்டாங்கன்னா இமயமலைங்கிறதான் சரியான ஆன்சர். சரியா? சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய பழமையான மலைத்தொடர் இது, மடிப்பு மலைத்தொடர் அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா ஆரவல்லிக்கு மலைத்தொடர் வந்துடும். இது இளம் மடிப்பு மலை அப்படின்னு பார்த்தா இமயமலை தான் நமக்கு ஞாபகம். சரி, அடுத்து பாருங்க, வடக்கே இருந்த அங்காரா நிலப்பகுதி. சரியா? வடக்கே இருந்த அங்காரா நிலப்பகுதி, தெற்கே இருந்தது கோண்ட்வானா நிலப்பகுதி. சரியா? அப்போ வடக்கையும் ரெண்டு கண்டத்தட்டுகள் இருக்குது. என்னது? அங்காரா கண்டத்தட்டு, கோண்ட்வானா கண்டத்தட்டு. ரெண்டு கண்டத்தட்டு என்ன பண்ணும்? ஒன்றுக்கு ஒன்று நகரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது நமக்கு நிலநடுக்கத்தில் வந்து மலையில எப்படி உருவாகுன்றது ஒரு கான்செப்ட் தான். ரெண்டு கண்டத்தட்டுகள் மோதும் பொழுது என்ன ஆகும்னா, ஒரு தட்டு கீழே போகும், ஒரு தட்டு மேலே உயரும். அப்படி மேலே உயர தட்டுகள் மூலமாக தான் என்ன ஆகுது? மலைகள் உற்பத்தி ஆகிறது. சரிங்களா? பாருங்க, ஒன்றை நோக்கி ஒன்று நகர்ந்தால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இடையில் என்ன, ஸோ ரெண்டுக்கு அந்த ரெண்டு கண்டத்தட்டுக்கு இடையில் இந்த டெத்திஸ் அப்படின்ற கடல் என்ன ஆகுது? மடிக்கப்பட்டு இமயமலை உருவாகுது. அதனால தான் மடிப்பு மலைன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன கடல் மடிக்கப்படுகிறது? டெத்திஸ் என்ற கடல். அப்போ ரெண்டு கடலுக்கு இடையில இருக்கிற அந்த கடல் வந்து மடிக்கப்பட்டு என்ன ஆகுதுன்னா மேலே இமயமலை உருவாகுது. அப்போ இமயமலை உருவாகுறதுக்கு எந்தெந்த கண்டத்தட்டுகள் நகருது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சணும். என்னது? அங்காரம் நிலப்பகுதி, இன்னொன்று கோண்ட்வானா நிலப்பகுதி. இடையில ரெண்டு நிலப்பகுதிக்கு இடையில என்ன இருக்குது? டெத்திஸ் அப்படின்ற கடல் இருக்குது. ஸோ அந்த கடல் ரெண்டு தட்டு நகரும் பொழுது அந்த கடல் மடிக்கப்பட்டு என்ன ஆகுது? இமயமலை உருவாகுது. ஸோ இது கான்செப்டாகவே நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, இமயமலையின் பிரிவுகள் என்னென்ன? சரி, இமயமலையோட பிரிவுகள் என்னென்ன? பெரிய இமயமலை கிரேட்டர் ஹிமாலயாஸ் சொல்கிறோம், இமாத்ரி. சிறிய இமயமலை லெஸ்ஸர் ஹிமாலயாஸ், அது இமாச்சல்னு சொல்கிறோம். வெளி இமயமலை, சரிங்களா, அது சிவாலிக் குன்றுகள். சரிங்களா? சரி, அப்போ பாருங்க, இமயமலையின் பிரிவுகள் என்னென்னு பார்க்குறோம். கிரேட்டர் ஹிமாலயாஸ், லெஸ்ஸர் ஹிமாலயாஸ், அப்புறம் வெளியே இமாத்ரி, இமாச்சல், சிவாலிக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? பெரிய இமயமலையின் சராசரி அகலம், பெரிய இமயமலை சராசரி அகலம் என்ன இருக்குன்னா 25 கிலோமீட்டர். சரிங்களா? சராசரி அகலம் 25 கிலோமீட்டர் தான் இருக்குது. இதோட சராசரி உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 6000 மீட்டர். அப்போ பெரிய இமயமலையில் தான் உயரமான சிகரங்கள் இருக்குது. சராசரியாக 6000 மீட்டர். சரியா? ஒன்று உயரமாக இருக்கும், இதாக இருக்கும். ஆனால் சராசரி உயர அளவு 6000 மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். அடுத்து பெரிய இமயமலை பற்றி பாருங்க. பெரிய இமயமலை பற்றி எனக்கு பெரிய இமயமலை சிறிய இமயமலைக்கு வடக்கே மிக உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ளது. சரிங்களா? அப்போ கிரேட்டர் ஹிமாலயஸ் இருக்குது, அது கீழே லெசர் ஹிமாலயஸ் இருக்குது. அப்போ இதோட வடக்கு, அந்த லெசர் ஹிமாலயஸோட வடக்கு பகுதியில் இதை வந்து மிக உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ளது. செங்குத்தாக, அதனால தான் சிகரங்கள் உயரமான சிகரங்கள் செங்குத்தாக இருக்கிறனால தான் உயரமான சிகரங்கள்லாம் இருக்குது. சரி, சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது பெரிய இமயமலை குறைவான மழையை பெறுகிறது. ஆமாம், இங்கேருந்து போகக்கூடிய மேகங்கள்லாம் எது சிவாலிக் குன்றுகளாலையும் லெஸ்ஸர் ஹிமாலயஸ், அதாவது சிறிய இமயமலையால் தடுக்கப்பட்டு மலைகள் இங்கேயே பொழிஞ்சிரும். அப்போது மேலே போக போக என்ன ஆகுது, அந்த மேகங்கள்லாம் இங்கேயே தடுக்கப்பட்டது. அப்படின்றதுனால இந்த பெரிய இமயமலை என்ன ஆகுது, குறைவான மழையை பெறுகிறது. சரிங்களா? இது ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். பெரிய இமயமலையின் முக்கியமான மலைத்தொடர் என்ன அப்படின்னு பார்க்குறோம். எவரெஸ்ட்டு, கஞ்சன் ஜங்கா அப்படின்னா கஞ்சன் ஜங்கா. சரியா? உலகிலேயே மிக உயரமான மலைச்சிகரம் எது? எவரெஸ்ட்டு. அதே மாதிரி இந்தியாவில் கேட்டு கேப்ரினாஸ்ட்ரி சொல்கிறோம் இல்லையா, அது. அப்புறம் கஞ்சன் ஜங்காலாம் இந்த பெரிய இமயமலையில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைத்தொடர். சரி, எவரெஸ்ட் சிகரம் நேபாளத்திலும் எங்கே இருக்குது? எவரெஸ்ட் சிகரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேபாளத்தில். எவரெஸ்ட் சிகரம் எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கோம்? நேபாளம் சொல்கிறோம். அதே மாதிரி கஞ்சன்ஜங்கா சிகரம் எங்கே இருக்குது? நேபாளம் மற்றும் சிக்கிமிற்கு இடையே அமைந்துள்ளது. நேபாளுக்கும் சிக்கிமுக்கு இடையில கஞ்சன்ஜங்கா இருக்குது. எவரெஸ்ட்டு நேபாளத்திலேயே இருக்குது. சரிங்களா? பெரிய இமயமலை நிரந்தரமாக பனி சூழ்ந்து காணப்படுவதால், நிரந்தரமாக என்னவா இருக்குது? பனி சூழ்ந்து காணப்படுவதால் அங்கு காணப்படும் பனியாறு. சரியா? ஏன்னா அங்கே மழைப்பொழிவும் ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டோம். அப்போ நிரந்தர உயரமான சிகரங்களை கொண்டு இருக்குது. அப்போ என்ன ஆகுது, அங்கே பனியாறுகள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பனியாறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கோத்ரி, சியாச்சின் அப்படின்ற பனியாறுகள் வெளி, அதாவது என்ன சொல்கிறோம், கிரேட்டர் ஹிமாலயஸ், அதாவது பெரிய இமயமலையில் அமைஞ்சிருக்கு. நிரந்தரமாக பனி சூழ்ந்து காணப்படுவதால் அங்கே இருக்கக்கூடிய பனியாறுகள் சொல்கிறோம். பாருங்க, ஒவ்வொரு சிகரத்துக்கான ஹைட்டு பார்க்குறோம். சரி, எவரெஸ்ட் இதுதான் மிகவும் உயரமான சிகரம். அந்த அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படின்றதே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட பாருங்களேன், எவரெஸ்ட் நேபாளத்தில் அமைஞ்சிருக்கு. 8848 மீட்டர். எப்படி சொல்லுவோம்? 88 4 8, அதை பாதி போட்டு 48 மீட்டர்னு எழுதுவோம். சரிங்களா? சரி, காட்வின் ஆஸ்டின் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் இது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயரமான காட்வின் ஆஸ்டின் எழுது K2 இந்தியாவில் இருக்குது. 86 11 8611 மீட்டர். சரியா? அடுத்துதான் இந்தியாவில் பாருங்கள் கஞ்சன் ஜங்கா. இது இந்தியாவில், அதாவது சிக்கிமுக்கும் நேபாளுக்கு இடையில இருக்குன்னு சொன்னோம். ஸோ இந்திய பகுதியில் இருக்கும்போது அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 8500 8586. சரியா? 2 8 எழுதிக்கிறோம், 5 6 அப்படின்ற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரியா? 2 3 8 நடு 4. நமக்கு கொஞ்சம் சொல்லிக்கிட்டே பழகிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அது 2 8 நடுவில் 5 6 போட்டோம் அப்படின்னா கஞ்சன்ஜங்காவோட ஹைட்டு கிடச்சிரும். சரியா? மக்காலு, தௌலகிரி இதெல்லாமே நேபாளம். ஹைட்டெல்லாம் ரொம்ப கேட்க போகிறல, பட் அதை ஆர்டராக கூட தெரிஞ்சுக்கோங்க. நங்க பர்வதம் இந்தியாவில் இருக்குது, அன்னபூர்ணா நேபாளத்தில் இருக்குது, நந்தாதேவி இந்தியா, காமெட் இந்தியா, நம்ச பர்வதம் இந்தியா, குருலா மருதாத்தா அப்படிங்கிறது நேபாளம். அப்போ கிட்டத்தட்ட பாருங்கள், 1 2 3 4 5 நேபாளத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், 1 2 3 4 5 7. ஸோ நம்ம அந்த 11 இமய மலைத்தொடர் தான் பார்க்குறோம். அந்த 11 மலைத்தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா நேபாளத்தில் 5 மலைத்தொடர்களும் இந்தியாவுக்குள்ளே 6 இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஹைட்டு கொஞ்சம் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நேபாளத்தை தெரிஞ்சுக்கங்க, அதாவது எவரெஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, கேப்டினாஸ் தெரிஞ்சுக்கோங்க, கஞ்சன்ஜங்காவுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் டாப் 3ல இருக்கிறது. எப்போவுமே டாப் 3ல இருக்கிறதா கேட்பாங்க, அதுக்குள்ளதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. சரிங்களா? அந்த மாதிரி பார்த்தா போதும். பல சிகரங்களின் இருப்பிடமாக உள்ள மலை இமயமலை. ஆமாம், அப்படிதான் சொன்னோம். மிக உயர்ந்து செங்குத்தாக காணப்படுகிறது. அதனால பல சிகரங்களோட இருப்பிடமாக காணப்படுது இமயமலைன்னு சொல்லிட்டோம். சரி, உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை, சரியா? அப்போ மிக அதிகமான சிகரங்களை கொண்ட மலைத்தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இமயமலை தான். சரி, அப்போ எவ்வளோ அதிகமாக சிகரங்கள் இருக்கியா? சரிங்களா? அதிகம் அதிகம் சொல்றீங்களா சார், எவ்வளோ அதிகமாக இருக்குது தெரிஞ்சுக்கணும்ல. அப்படி பாருங்க, உலகில் 14 உயரமான சிகரங்கள் இருக்குது. உலகிலே 14 உயரமான சிகரங்கள் இருக்குது. அந்த 14ல் 9 சிகரங்கள் இமயமலையிலே இருக்குது. அப்போ இமயமலையில தான் அதிகமான காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டு சொன்னோமா? ஸோ அப்போ 14 உயரமான சிகரங்கள், அதில் 9 இந்தியாவிலே இருக்குது. சரியா? அதான் இமயமலையிலே இருக்குது. சரியா? ஓகே. இமயமலையின் மத்திய மலைத்தொடர் சிறிய இமயமலை இமாச்சல். சரியா? லெஸ்ஸர் இமாலயஸ், அது மத்திய மலைத்தொடர்னு சொல்கிறான். சரி, சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சல் மலைத்தொடர்களின் சராசரி அகலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர். சரியா? ஸோ பெரிய இமயமலைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? சராசரி அகலம்னா 25 கிலோமீட்டர் அகலம். அப்போ இது சென்டராக இருக்கக்கூடிய இந்த மத்திய இமயமலையில் தான் என்ன எவ்வளோ இருக்குது? சராசரியாக 80 கிலோமீட்டர் அகலத்தோட இருக்குது. சரியா?
சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சல் மலையின் சராசரி உயரம். சரி, நம்ம பெரிய இமயமலைக்கு சராசரி உயரம் என்ன பார்த்தோம்? 6000 மீட்டர், அதாவது 6 கிலோமீட்டர் உயரத்தில் 6000 மீட்டர்னு பார்த்தோம். சரி, சிறிய இமயமலையில் பாருங்க, 3500 மீட்டர் முதல் 3500 மீட்டர் முதல் 4500 மீட்டர் வரை வேறுபடுகிறது. சரி, அப்போ இங்கே சராசரி உயரம் எவ்வளோ இருக்குது? 3500 4500 மீட்டர் வரை வேறுபடுகிறது. சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சல் மலைத்தொடரில் காணப்படும் பாறைகள் எப்படி இருக்கு? வெண்கற் பாறைகளாகவும் இருக்கு, சுண்ணாம்பு பாறைகளாகவும் இருக்கு, மணற்பாறைகளாக இருக்கு. அப்போ இந்த லெசர் ஹிமாலயாஸ், அதாவது என்னது மத்திய சிறிய இமயமலையில் என்ன கூடியதுன்னா வெண்கற் பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள், மணற்பாறைகள் பார்க்கலாம். சரி, இமயமலை அல்லது இமாச்சல் மலைத்தொடரில் காணப்படும் மலைகள், இது முக்கியமான பாயிண்ட் தான் கேட்டிருக்காங்கப்பா. சரிங்களா? அப்போ இந்த லெசர் ஹிமாலயாஸ் அல்லது சிறிய இமயமலைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் காணப்படக்கூடிய சரி இந்த மாதிரி சிறிய இமயமலைகள் கொடுத்தாலும் சரி இமாச்சல், சரியா, நமக்கு மேக்ஸிமம் இமாச்சல்னே கேட்பாங்க. இமாச்சலில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைத்தொடர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத். இது ஆர்டராகவே நம்ம சொல்லணும். சரியா? பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத் அப்படின்னு சொல்லணும். சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சல் மலைத்தொடரில் அமைந்துள்ள கோடை வாழிடங்கள். சரிங்களா? சரி, அப்போது வெளி இமயமலையெல்லாம் உயரமான சிகரங்கள் இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் உயரம் குறைவான சிறிய இமயமலை, அதாவது ஹிமாச்சல் பார்க்குறோம். இமாச்சல் அந்த மலைத்தொடரில் தான் அதிகமான கோடை வாழிடங்கள் இருக்கிறது. சரிங்களா? கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் அகலத்தோடு இருக்குது. 3500 4500 மீட்டர் உயரத்தோடு காணப்படுதுன்னு சொல்கிறோம். சரியா? அப்போ சிம்லா, முசௌரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட், டார்ஜிலிங், இது வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. மற்ற எல்லாமே இங்கே உத்தராகண்ட், இமாச்சல் பிரதேசத்தில் வந்துடும். சரிங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இந்த மலைத்தொடரில் இருக்கக்கூடிய முக்கிய கணவாய்கள், கணவாய்கள் அது வழியாக பேசேஜ் இருக்கும், ஆறுகள்லாம் வரும்பொழுது அங்கே முக்கியமான கணவாய்கள் இருக்கும். எங்கெங்கே எந்தெந்த கணவாய்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். காரகோரம் அப்படின்ற கணவாய் எங்கே இருக்குது? ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. சரியா? டாப்பில் இருக்கும் இல்லையா, நம்ம டிரான்ஸ் ஹிமாலயாஸில் பார்த்தோம் போன பகுதி ஒன்றில். டிரான்ஸ் ஹிமாலயாஸில் இருக்கக்கூடிய மலைத்தொடர் என்னது? காரகோரம், ஜஸ்கர், லடாக், கைலாசம்னு பார்த்தோமா? அப்போ அந்த காரகோரமில் இருக்கக்கூடிய அந்த கணவாய் தான் என்னது? கணவாய்கள். சரி, இதெல்லாமே கணவாய்கள், கணவாய். சரியா? ஜம்மு காஷ்மீர் இருக்குது. சரி, ஜோஷிலா, சிப்கிலா இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம். இது எப்படின்னா ஜோஷியும் சிப்கியும் மேய்ச்சலுக்காக அங்கே போனாங்க, அதை மாடை விட்டு போனாங்கன்ற மாதிரி சும்மா அதாவது பார்த்துக்கோங்க. சரி, அப்போ ஜோஷியும் சிப்கியும் எங்கே போகிறாங்க? மேய்ச்சலுக்காக மாட்டை ஓட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, நாத்துலா, ஜெலிப்லா இது எங்கே இருக்குது? சிக்கிம். இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்க்கலாம். நாத்துலா, நாக்குல ஜெல்லு பட்டா சிக்காமல் உள்ளே போகும். ஆமாம் தானே? அப்போ நாக்கில் இந்த ஜெல்லெல்லாம் சாப்பிட்றோம்ல, ஜெல்லி மிட்டாயெல்லாம் சாப்பிட்றோம். இப்போ நாக்கில் அந்த ஜெல்லி மிட்டாய் பட்டுச்சு அப்படின்னா என்னது? சிக்காமல் அப்படி உள்ளே நழுவி போகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம். அப்போ நாத்துலா ஜெலிப்லா எங்கே இருக்குது? சிக்கிமில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பொம்மிடி லா. இது எங்கே? பொம்மி அருணா வந்து எப்படி இருக்கா? பொம்மி மாதிரி இருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அருணா வந்து பொம்மி மாதிரி இருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பொம்மிடி லானது அருணாச்சல பிரதேசம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்கட் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சு படித்தா தான் நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். சரிங்களா? அப்போ காரகோரம் ஜம்மு காஷ்மீர், ஜோஷிலா சிப்கிலா இமாச்சல பிரதேசம், நாத்துலா ஜெலிப்லா சிக்கிம். சரிங்களா? அப்போ நாக்கில் ஜெல்லி பட்டா சிக்கிம் வச்சிருந்தா இது ஒட்டு மொத்தமாக நமக்கு ஞாபகத்தில் தனித்தனியாக படித்து பாருங்கள், ஞாபகத்திலே வராது. சரிங்களா? அந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய். சரி, அப்போ கைபர் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில கைபர் கணவாய் இருக்கு. அப்புறம் பாகிஸ்தானில் மட்டுமே இருக்கக்கூடிய போலன் கணவாய் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோமா? போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் பலுசிஸ்தான் மாகாணத்தில் தான் என்ன இருக்கும், அந்த மெஹர்கர் அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் பார்த்துருப்போம், ரீகால் பண்ணுங்க. சரிங்களா? அப்போ இந்த போலன் கணவாய் எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் பலுசிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடியது. சரியா? இந்திய துணைக்கண்டத்தில் முக்கிய கணவாய்கள் ஆகும். அப்போ இந்திய துணைக்கண்டத்தில் இந்தியாவுக்கு அப்பால் இருக்கக்கூடிய முக்கிய கணவாய்கள் கைபர் மற்றும் போலன் கணவாய். சரி, சிவாலிக் அல்லது வெளி இமயமலை தொடரானது ஜம்மு காஷ்மீரிலிருந்து அஸ்ஸாம் வரை நீண்டுள்ளது. அப்போ ஜம்மு காஷ்மீர்லேருந்து அஸ்ஸாம் வரை நீண்டுள்ளது எது? சிவாலிக் அல்லது வெளி இமயமலை. சரி, அப்போ இந்த சிவாலிக் வெளி இமயமலை என்னன்னு பார்க்குறோம். இதோட உயரம் பாருங்கள், கிட்டத்தட்ட 900 மீட்டர்லேருந்து 1000 மீட்டர், ரொம்ப உயரம் குறைவான மலைத்தொடர் வந்து வெளி இமயமலை தான். சரி, அப்போ இங்கேருந்து நம்ம சவுத்துலேருந்து போகையில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் முதல்ல வரும். அடுத்து இமாச்சல், இமாத்ரி, இது போனதுக்கப்புறம் தான் இங்கேருந்து டிரான்ஸ் ஹிமாலயாஸ் வரும். சரிங்களா? அப்போது சிவாலிக் அல்லது வெளி இமயமலையின் 900 மீட்டர்லேருந்து 1400 மீட்டர். அப்போ சராசரி என்னவாக இருக்கும்? சராசரி உயரம் 1000 மீட்டர். சரிங்களா? சரி, ஒவ்வொரு மலைத்தொடர்களும் எவ்வளோ அகலமாக இருக்குன்றதை பார்க்கல. இப்போ சிவாலிக் அல்லது வெளி இமயமலையின் சராசரி அகலமானது மேற்கில், அதாவது ஜம்மு பகுதியில் 50 கிலோமீட்டர் இருக்குது. அது அப்படியே அஸ்ஸாம் நோக்கி போக போக என்ன ஆகுது? 10 கிலோமீட்டர் வரை மாறுபடுகிறது. ஸோ அப்போது வெளி ஹிமாலயாஸ் வந்து கிரேட்டர் ஹிமாலயாஸ் வந்து 25 கிலோமீட்டர் அகலம் பார்த்தோம். லெஸ்ஸர் ஹிமாலயாஸ் வந்து 80 கிலோமீட்டர் அகலம் பார்த்தோம். இது சிவாலிக் வந்து என்ன ஆகுது? மேற்கில் 50 கிலோமீட்டரும் கிழக்கில் அப்படியே வரும்போது 10 கிலோமீட்டராகவும் மாறுபடுகிறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ இது என்னது? மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடர் எது? இப்போ இமயமலையிலே மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடர்னு பார்த்தீங்கன்னா வெளி இமயமலை அன்றழைக்கப்படக்கூடிய சிவாலிக் தான். ஸோ அங்கங்கே அங்கங்கே ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கங்கையிலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள் எல்லாமே இதில் வர்றதுனால தொடர்ச்சியாக இருக்குது. சரியா? கோமதி, காக்ரா, கண்டக்கு, கோமதி, கோசி இந்த மாதிரியான அனைத்து ஆறுகளும் அதில் பார்க்கணும்னா நிறைய தொடர்ச்சியற்று காணப்படுகிறது.
அடுத்து பாருங்க, இமயமலையின் கிழக்கு கிளை பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ வெஸ்டர்ன் ஹிமாலயாஸ், அதான் டிரான்ஸ் ஹிமாலயாஸ் அல்லது வெஸ்டர்ன் ஹிமாலயாஸ் பார்த்தோம், சென்ட்ரல் ஹிமாலயாஸ் பார்த்தோம், அடுத்து என்னது ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ். அதான் இமயமலையின் கிழக்கு கிளை என்னது பூர்வாஞ்சல் குன்றுகள். இது பார்த்தோமா? பார்த்தோம். சரி, ரைட். பூர்வாஞ்சல் குன்றுகள் அல்லது கிழக்கு இமயமலை வடகிழக்கு திசையில் மாநிலங்கள் பரவியுள்ளது. அப்போ இது என்ன, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் பரவி காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, பூர்வாஞ்சல் மலையில் காணப்படுற குன்றுகள் என்னென்னது? டாப்லா, அபோர், மிஸ்மி, பட்காய்பம், நாகா, மணிப்பூர், மிக்கீர், காரோ காசி ஜெயந்தியா. இந்த காரோ காசி ஜெயந்தியாலாம் மேகாலயாவில் இருக்கும். மணிப்பூர் மாநிலத்திலையும் நாகா அந்த மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய குன்றுகள், அங்கங்கே இருக்கக்கூடிய குன்றுகள்லாம் பட்காய்பம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த குன்றுகள்லாம் ஒருங்கிணைந்தால் கிழக்கு அல்லது பூர்வாஞ்சல் மலைகள் அப்படின்னு சொல்கிறோம். இமயமலையின் முக்கியத்துவம் என்ன? சரிங்களா, இது முக்கியமான பாயிண்ட் தான், பார்த்துக்கோங்க. கூற்று காரணங்களில் கேட்கப்படக்கூடியது தான். இப்போ என்ன, தென்மேற்கு பருவக்காற்று சவுத்துலேருந்து போகுது இல்லையா? ஸோ அப்படியே நிலப்பு லேண்டாகவே என்ன ஆகும், அது வாட்டில் கடந்து போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு மலைப்பகுதி இருக்குது, அந்த மலையில் அந்த காற்று தடுக்கப்பட்டு அந்த வடபகுதியிலலாம் மிக அதிகமான மழைப்பொழிவு கொடுக்குது. சரியா? அப்போ பாருங்கள், தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை கொடுக்கிறது. சரி, நம்ம பார்த்தோம், ஒரு டயக்ராம் மாதிரி வரைஞ்சிடலாம். இந்த மாதிரி இங்கே எப்படி வருது வச்சுக்கலாம். சரியா, கொஞ்சம் கோணமாக போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தெரியும் வட தென்மேற்கு பருவ ரெண்டு கிளையாக போகுதா படிச்சிருக்கோம். ஒரு கிளை எப்படி போகும், இன்னொரு கிளை இப்படி போகுமா? ஸோ இங்கே போக போக என்ன ஆகுது, இப்படியே கடந்து போகுது. ஆரவல்லி மலைத்தொடர் அந்த தென்மேற்கு பருவக்காற்று போகக்கூடிய திசைக்கு இணையாக இருக்கிறதுனால தான் நமக்கு ராஜஸ்தான மலை போகிறாங்க அப்படின்றத பார்த்துருப்போம். இது அப்படியே போக என்ன ஆகுதுன்னா, இந்த இமாச்சலையும் உத்தராகண்ட்லையும் போய் அந்த மலையில் போய் மோதும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இங்கே அதனால தான் மேக வெடிப்புலாம் சொல்கிறோம் இல்லையா, மிக அதிகமான மழைப்பொழிவு இந்த ரெண்டு ஸ்டேட்லேயுமே இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது பாருங்கள், பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதியில் கனமழை கொடுக்கிறது. ஆமாம், கரெக்டு தான். அடுத்து பாருங்கள், இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாக அமைந்தது. இந்திய துணைக்கண்டத்துக்கு இயற்கை அரணா அப்படி அமைஞ்சிருக்கா? ஸோ அங்கிட்டு இருந்து வர சொல்கிறோம் பாருங்கள். வற்றாத நதிகள் பிறப்பிடமாக உள்ளது. ஆமாம் தான். சரி, எங்கேருந்து தான் என்ன ஆகுது, சிந்து நதி பிறக்குது, கங்கை ஆறு பிறக்குது, பிரம்மபுத்திரா ஆறுகள்லாம் வற்றாத ஜீவநதிகள்லாம் பிறக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, இயற்கை அழகின் காரணமாக வடக்கு மலைகள் சுற்றுலா பயண சொர்க்கமாக இருக்கிறது. சரிதான். பல கோடை வாழிடங்களும் புனித தலங்களான அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் வைஷ்ணவ தேவி கோயில்களும் இமயமலை தொடர் புனித தலங்களும் இருக்குது. பல சுற்றுலா தலங்களும் அங்கே இருக்குது. கோடை வாழ்விடங்களும் அங்கே இருக்குது. சரியாவா? அடுத்து பார்ப்போம். வனப்பொருட்கள் சார்ந்த தொழிலாளர்களுக்கு மூலப்பொருட்கள் நிறைய காடு வளம் அங்கே உண்டு. அதனால் வனப்பொருட்கள் சார்ந்த தொழிலாளர்களுக்கு மூலப்பொருட்களை கொடுக்குது. மத்திய ஆசியாவில் இருந்து வீசும் கடும் குளிர் காற்றை தடுக்கு. ஆமாம், இயற்கை அரணா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அது மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய கடும் குளிர் காற்றால் தடுத்து நிறுத்தி இந்தியாவை குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. ஆமாம், இது முக்கியமான பாயிண்ட் தான். இமயமலை பல்லுயிர் மண்டலத்துக்கு பெயர் பெற்றவை. அப்போ நிறைய பல்லுயிர் மண்டலங்கள் இமயமலையில் இருக்குது. ஸோ இதுதான் இமயமலையினோட முக்கியத்துவம் பார்த்தோம். சரியா? சிந்து மற்றும் சட்லஜ் நதிகளுக்கிடையே அமைந்துள்ள பகுதி. சரி, ரைட்டு. சிந்து மற்றும் சட்லஜ் நதிகள் என்னென்ன பகுதியில் அமைஞ்சிருக்கு? காஷ்மீர் இருக்குது, பஞ்சாப் இருக்குது, இமாச்சல் இமயமலை. அந்த ரெண்டு நதிகளுக்கு இடையில அமைஞ்சிருக்கு. சட்லஜ் மற்றும் காளி ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ள இமயமலைகள் குமாயூன் இமயமலைகள். அப்போ சட்லஜ் எங்கே இருக்குது? பஞ்சாப் பகுதியில் ஓடக்கூடியது சட்லஜ். அதே மாதிரி காளி ஆறுகளுடைய ஒரு இமயமலைகள் பார்த்தீங்கன்னா குமாயூன் இமயமலைகள் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி காளி மற்றும் திஸ்தா, இந்த திஸ்தா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் ஓடக்கூடிய ஆறுகள். இப்போ காளி மற்றும் திஸ்தா ஆறுகளுக்கு இடையே உள்ள அமைந்துள்ள இமயமலைகள் பார்த்தீங்கன்னா மத்திய நேபாள இமயமலைகள். சரிங்களா? அப்போ இந்த அஸ்ஸாமுக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடியது மத்திய நேபாள இமயமலை சொல்கிறோம். திஸ்தா மற்றும் திஹாங், திஹாங் எங்கே இருக்குது? அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. அப்போ இது ரெண்டு பேர் இந்த ரெண்டு ஆறுகளுக்கு இடையில் அமைந்துள்ள மலைகள் வந்து என்னென்ன? அஸ்ஸாம் கிழக்கு இமயமலைகள் சொல்கிறோம். ஸோ எந்தெந்த ஆறுகளுக்கு இடையில ஒவ்வொரு ஆறு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மலைத்தொடர்கள் இருக்குது. எந்தெந்தங்கிறது கரெக்டாக பார்த்துக்கணும். வளமான சமவெளிகள் வட இந்திய 7 மாநிலங்களில் வடக்கு மலையின் தென்புறம் பறந்து காணப்படும். சரியாப்பா? நம்ம பார்க்குறோம். இதில் வடக்கு மலைகள் எப்படி இருந்துச்சு? வடக்கு மலைகள் பார்க்குறோம். இந்த வடக்கு மலைகள் தென்புறத்தில் என்னது? வட பெரும் சமவெளிகள் பார்த்தோமா? சரி, ரெண்டாவது நிலத்தோற்றம். அப்போ வளமான சமவெளிகள் எங்கே இருக்குன்னா வட இந்திய 7 மாநிலங்களில், இந்த வட இந்தியாவில் இருக்கிற 7 மாநிலங்களில் வடக்கு மலையின் தென்புறம் பறந்து காணப்படுகிறது. அதே தான் என்னது? வட பெரும் சமவெளிகள். சிந்து கங்கை சமவெளின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் பிரம்மபுத்திரா சமவெளிகள் அங்கே தான் இருக்குது. சரி பாருங்க, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா மற்றும் அதன் துணையாறுகளால் உருவாக்கப்பட்ட வண்டல் மண் படுகைகளை கொண்ட உலகிலேயே வளமான சமவெளி உள்ள பகுதி எது? வடபெரும் சமவெளிகள். சரிங்களா? ஸோ இங்கே எங்கெங்கே வரும்? சிந்து, அதாவது பஞ்சாப், ஹரியானா, அப்படியே வந்து உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால், இந்த மாதிரியான மாநிலங்கள் பரவி காணப்படக்கூடியதுதான் என்னது? வடபெரும் சமவெளிகள். சரி, வடபெரும் சமவெளியின் நீளம் என்ன? 2400. அப்போ இது இந்த டோட்டல் லென்த் எவ்வளோ வந்து 2400 கிலோமீட்டர் நீளத்துக்கு அது பரவி காணப்படுகிறது.
மேப்லேயே தான் நம்ம ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும் மேப்போட அப்படியே கார்லேட் பண்ணி ரிலேட் பண்ணியே படிச்சுட்டே வந்தோம்னா நமக்கு ஜியாகிரபி ஈஸியாக இருக்கும். சரியா? அடுத்து பாருங்கள், வடபெரும் சமவெளியின் அகலம் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி 240 கிலோமீட்டர்லேருந்து 320 கிலோமீட்டர் அகலத்துக்கு அந்த சமவெளிகள் விரிஞ்சு பறந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், வடபெரும் சமவெளிகள் 7 லட்சம் சதுர கிலோமீட்டர் தூரத்துக்கு பறந்துருக்கு. அப்போது வடபெரும் சமவெளிகள் எத்தனை லட்சம், எவ்வளவு பரப்பளவு கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு பரவியுள்ளது. ரைட். இப்போ வடபெரும் சமவெளியில் இருக்கக்கூடிய படிவுகள் ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படிய வைக்கப்படாத சமவெளியான்னு சொல்கிறோம். அதில் என்னென்ன படிவுகள் இருக்குது அப்படின்னு பார்த்து சமவெளிகள் இருக்குன்னு பார்த்தோம்னா பாபர் சமவெளி, தராய் மண்டலம், பாங்கர் சமவெளி, காதர் சமவெளி, டெல்டா சமவெளி. இது ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்தோம்னா இன்றைய செஷன் முடிஞ்சு பார்க்கலாம். இமயமலை ஆறுகளால் படிய வைக்கப்பட்ட பெரும் மணல்கள் மற்றும் பலதரப்பட்ட படிவுகளால் ஆன சமவெளி. அப்போ இமயமலை ஆறுகளால் கொண்டு வரப்பட்ட பெருமணல்கள் மற்றும் படிவுகளால் ஆன சமவெளி என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியது பாபர் சமவெளி. சரி, அப்போ முதல்ல இமயமலைக்கு அப்புறம் இமயமலை ஆறுகளால் கொண்டு வரப்பட்ட முதல்ல வடக்கு மலைகள் அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள், அந்த இமயமலை ஆறுகளால் கொண்டு வரப்பட்ட படிவுகளால் படியப்பட்ட சமவெளி என்னது? முதல் சமவெளி பாபர் சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். சரி, சிவாலிக் குன்றுகளின் தென்புறம் மேற்கிலிருந்து கிழக்காக ஜம்மு முதல் அஸ்ஸாம் வரை அமைந்த சமவெளி, அதான் சரியா பாபர் சமவெளி. ஓகே, அடுத்து பார்க்குறோம் பாபர் சமவெளியின் அகலம். பாபர் சமவெளியின் அகலம் மேற்கில் ஜம்முல என்னது அகன்று காணப்படுகிறது. கிழக்கில் அஸ்ஸாம் நோக்கி வர வர குறுகி 8 கிலோமீட்டர் முதல் 15 கிலோமீட்டர் வரை என்ன ஆகுது இருக்கு. சரியா? சரி, அப்போ அங்கே அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட பகுதியாகும். அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட பகுதி, காடுகள் வளர்வதற்கு ஏற்ற பகுதி, அதே மாதிரி விதவிதமான வனவிலங்குகளுக்கு ஏற்ற பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தராய் மண்டலம். சரி, அப்போ தராய் மண்டலம் அதிகமான ஈரப்பதம் இருக்குது. அது அந்த ஈரப்பதத்தினால காடுகள் வளருது. காடுகள் வளர்றதுனால வனவிலங்குகள் வாழ்வதற்கு ஏற்றக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா தராய் மண்டலம். சரிங்களா? தராய் மண்டலம் பாபர் பகுதிக்கு தெற்கே அமைஞ்சிருக்கு. சரியா? தெற்கு திசையில் அமைஞ்சிருக்கு. இப்போ பாபர், இது பாபர்னா அது கீழே இருக்கக்கூடியது தராய் மண்டலம் தெற்கே இருக்குது. தராய் மண்டலம் அங்கே 15 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குன்னு சொன்னோமா, இது 15 முதல் 30 கிலோமீட்டர் வரை அகலம் கொண்டது தராய் மண்டலம். தராய் மண்டலமானது கிழக்கு பகுதியில் உள்ள பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு பகுதியில் அதிக கனமழை காரணமாக அங்கு அகலமாக காணப்படுகிறது. இது பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு பகுதியில் அதிகமாக மழை பெய்கிற காரணமாக அந்த தராய் மண்டலம் அந்த பகுதியில் அகலமாக காணப்படுகிறது. சரி, அடுத்து பார்க்குறோம் மேட்டு நில வண்டல் படிகளை கொண்ட நிலத்தோற்றம் பாங்கர். மேட்டு நில வண்டல் படிகளை கொண்டது பாங்கர் சமவெளி.
சரி, பாங்கர் சமவெளியில் உள்ள படிவுகள் யாவும் பழைய வண்டல் மண்ணால் ஆனவை. அப்போ பழைய வண்டல் மண்ணால் ஆன படிவு எதுப்பா அப்படின்னு கேட்டால் பாங்கர் சமவெளி. பழைய வண்டல் மண்ணால் ஆன சமவெளி எது? பழைய வண்டல் பாங்கர் அப்படின்ற மாதிரி பழைய வண்டல் பாங்கர் அப்படின்னு சொல்லுங்க. சரியா? சரி, வெள்ளப்பெருக்கு ஏற்பட, ஏன்னா இது மேட்டுநில பகுதியில் அமைஞ்சிருக்கா, வெள்ளப்பெருக்கு ஏற்படா உயர்நிலை பகுதியில் அமைந்துள்ளது பாங்கர். சரிங்களா? அப்போ இது 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் பார்த்தோம்னா பழைய வண்டல் மண். சரியா? பழைய வண்டல் மண்ணால் ஆனது பாங்கர் சமவெளி. இது வெள்ளப்பெருக்கு ஏற்படா உயர்நிலை பகுதியில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்க்குறோம், பாங்கர் சமவெளி பகுதியில் உள்ள வண்டல் மண்கள் கருமை நிறத்துடன் இருக்கு, வளமான இலை மக்குகளை கொண்டுள்ளது. இலை மக்குகளை கொண்டும் நல்ல வடிகாலமைப்பு கொண்டு வேளாண்மைக்கு உகந்ததாக இருக்கு. அப்போ பாங்கர் சமவெளியில் என்ன இருக்கு? வேளாண்மைக்கு உகந்ததாக வண்டல் மண் இருக்கு. கருமை நிறத்தோட வண்டல் மண்ணாலே கருமை நிறத்தில் இருக்கு. அது வந்து இலை மக்குகளை கொண்டது, வளமான இலை மக்குகளை கொண்டிருக்கு, நல்ல வடிகாலமைப்பும் கொண்டதுனால இங்கே வேளாண்மைக்கு உகந்ததாக இருக்குது. எது? பாங்கர் சமவெளி. சரி, அடுத்து பாருங்க, ஆறுகளால் கொண்டு வரப்பட்ட படிய வைக்கப்படும் புதிய வண்டல் மண். என்னது புதிய வண்டல்னா காதர். சரியா? புதிய வண்டல் காதர் நிலம் மற்றும் அல்லது பெட் நிலம் என அழைக்கப்படுகிறது. சரி, அப்போ காதர்னாலும் பெட் நிலம்னாலும் ஒன்று. இதில் புதிய வண்டல் மண், பழைய வண்டல் பாங்கர், புதிய வண்டல் காதர் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த காதர் அல்லது பெட் நிலம் என்றும் அழைக்கப்படுகிறது. காதர் சமவெளியை தொடர்ந்து காணப்படும் பகுதி டெல்டா. சரியா? அப்போ ஆர்டர் பார்த்தோமா, பாபர் சமவெளி, தராய் மண்டலம், பாங்கர் சமவெளி, அடுத்து என்ன பார்க்குறோம்? காதர், அடுத்து டெல்டா சமவெளி பார்க்குறோம். அதுக்கு அடுத்து வந்து காணப்படும் பகுதி டெல்டா சமவெளி. கங்கை ஆற்றின் கடைப்பகுதியாக சுமார் 1.9 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு உள்ளடக்கியது. சரி, பார்ப்போம். புதிய வண்டல் படிவுகள், பழைய வண்டல் படிவுகள் மற்றும் சதுப்பு நிலங்களை கொண்ட ஒரு பகுதியாக கொண்டவை டெல்டா சமவெளி. சரியா? இப்போ புதிய வண்டல் என்னது? காதர், பழைய வண்டல் பாங்கர் மற்றும் சதுப்பு நிலம் தராய் மண்டலம் இதெல்லாம் கொண்ட ஒரு பகுதி தான் என்னது? டெல்டா சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். வண்டல் சமவெளியில், சரியா, வண்டல் சமவெளியில் உயர்நிலை பகுதி சார்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ வண்டல் சமவெளியில் உயர்நிலை பகுதி சார்ஸும், தாழ்நில பகுதி அதாவது வண்டல் சமவெளியில் சதுப்பு நிலைப்பகுதி பில்ஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. அப்போ வண்டல் சமவெளியில் உயர்நிலை பகுதி என்ன சொல்லுவோம்? சார்ஸு, சதுப்பு நில பகுதியை பில்ஸ் என அழைக்கிறோம். ஸோ அப்போ நம்ம டெல்டா வண்டல் எல்லா சமவெளியும் பார்த்துக்கோங்க. அதில் பகுதி 2, இன்னும் 2 பாட்டு இந்த பாடமே முக்கியமாக 10th ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், 10th ஜியாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் இந்த பாடம் மிக முக்கியமான பாடம். ஜியாகிரஃபியை வந்து 10th முதல்ல தரவாக படிச்சிருங்க. அப்புறம் நீங்கள் 8th 9th 6th 7thலாம் படிக்கலாம். ஸோ 10th முதல்ல ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். சரிங்களா? நம்ம ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி அப்படியே ஒவ்வொரு பாடமாக மாற்றி மாற்றி நம்ம பாடங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். சரி, இன்றைக்கி நமக்கு வீடியோ ரெண்டாவது பார்ட் இதில் இந்தியாவோட நிலைவிடம், அமைப்பு, வடிகால் அமைப்புலாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸும் பதிவிடுங்க. நன்றி.